Hi guys, நான் தான் உங்கள் பிஜே பேசுகிறேன். இந்த வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் தமிழிலே பார்த்துருப்பீங்க, அந்த ஒரு கண்டென்ட் தான். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு beginner கேமிங் யூடியூபராக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா beginner யூடியூபருக்கு வந்து thumbnail வந்து எப்படி எடிட் பண்ணணும்னே தெரியல. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய பேர் யோசிச்சுக்கிறீங்க thumbnail edit பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பத்தே நிமிஷத்தில் ஒரு thumbnail வந்து உங்களுக்காக நான் வந்து மேக் பண்ணி காட்டுறேன். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூபர்ஸ் சொல்லியிருப்பாங்க, அது மாதிரி வந்து கஷ்டமான மெத்தட்லாம் கிடையாது. நான் யூஸ் பண்ணுற மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியான மெத்தடு. இந்த மெத்தட் யூஸ் பண்ணி தான் நான்லாம் வந்து ஈஸியாக thumbnail மேக் பண்ணி வச்சுட்டு போவேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ அளவுக்குலாம் இருக்காது. நீங்கள் வந்து ஒரு beginner இருந்தீங்கன்னா இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ நீங்கள் பண்ணுற thumbnail விட இது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மடங்கு வந்து பெட்டராக இருக்கும். ஸோ ப்ரோ அளவுக்குலாம் இல்லை, ப்ரோ அளவுக்குனா எனக்கே எடிட் பண்ண தெரியாது. ஸோ ஒரு beginner இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் யூடியூபர் ஃப்ரெண்ட் யாராச்சும் அவங்களுக்கு வந்து thumbnail எடிட் பண்ணாமல் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஏனா தோணான்னு thumbnail எடிட் பண்ணியிருந்தால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து வெறும் பத்தே நிமிஷம் ஒரே ஒரு ஆப்பை வச்சு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக மேக் பண்ணி விடுவேன். ஸோ இதே மாதிரி தான் நான் யூஸ் பண்ணி என்னோடய வீடியோஸுக்குலாம் வந்து thumbnail வச்சுருக்கேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். ஸோ ஆடியன்ஸை வந்து ரீச் பண்ணுற மாதிரி ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி நான் வந்து இந்த வீடியோவில் வந்து மேக் பண்ணுறது எப்படின்னு வந்து சொல்லித்தரேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்து புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம P G gaming Tamil channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ளே போயிடலாம். கைஸ், இந்த ஈஸியான thumbnail மேக் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூபர்ஸ் சொல்லியிருப்பாங்க, நாலஞ்சு ஆப் சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி நாலஞ்சு ஆப்லாம் தேவையே கிடையாது. ஒரே ஒரு ஆப் இருந்தால் போதும், ஈஸியாக நீங்கள் வந்து thumbnail எடிட் பண்ணலாம். அது என்ன ஆப் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆப் தான், பிக்சார்ட். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோர்லேயும் இருக்குது. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதோட ப்ரோ வெர்ஷன் வேணும்னா நீங்கள் வந்து எப்படி ஏற்றணும்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதை வந்து டவுன்லோட் பண்ணிக்குவீங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து thumbnail எடிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். கைஸ், அந்த பிக்சார்ட் ஆப்பை வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிட்டு வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ நானும் இப்போ வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ இதுதான் அந்த பிக்சார்ட் ஆப்பு. இதை வந்து திறந்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே எடுத்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா எடிட் ஃபோட்டோன்னு இருக்குது பாருங்கள். ஸோ அதை வந்து நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியான மெத்தட் தான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாவே இந்த வீடியோவில் புரிஞ்சிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேக்ரவுண்டு இருக்குது பாருங்கள். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிங்க. அதில் வந்து இந்த பேக்ரவுண்ட்ஸில் நிறைய கலர் இருக்குல்ல, அது டிரான்ஸ்பரண்ட் மாதிரி இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்படி வந்தோடனே இந்த மாதிரி வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டூல்னு இருக்குது பாருங்கள். டூலில் கொடுத்து கிராப்பு கொடுத்துங்க. கிராப்பு கொடுத்து நம்ம யூடியூப் thumbnail சைஸ் இந்த பதினாறு is to ஒம்போதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்து அந்த டிரான்ஸ்பரண்ட் இமேஜ் வந்து அந்த யூடியூப் thumbnail சைஸ் வந்துடும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஃபோட்டோ கொடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி ஆட் ஃபோட்டோ இருக்குது பாருங்கள், இதை வந்து கொடுத்துருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த பேக்ரவுண்டு உங்களுக்கு நீங்கள் எதை சம்மந்தப்பட்ட பேக்ரவுண்ட் தேவையோ அது ரெண்டை வந்து ரெண்டு வேணும். ஸோ ரெண்டை வந்து இந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளாக் எமௌண்ட் சம்திங் வந்து எடுத்திருந்தேன். அதோட இமேஜ் வந்து நான் லோட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த என்ன ஈவெண்ட் எடுத்துருக்கீங்களோ அதோட இது வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக தெரியும். அந்த மாதிரி எடுத்துகிட்டு இதை வச்சுக்கிறேன். ஸோ ரெண்டாவது இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேயர் மாதிரி இருக்குது பாருங்கள் சைடில். ஸோ இந்த ஒரு லேயரை கொடுத்து அந்த ரெண்டாவது உள்ள இமேஜை தூக்கி மேலே இழுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதையும் வந்து நீங்கள் ஜூம் பண்ணிக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஜூம் பண்ணுறோம் ஜூம் பண்ணிக்கணும். ஜூம் பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து இந்த ஒரு இமேஜை வந்து அந்த கொடியை வந்து மறைக்குது பார்த்தீங்களா, அதோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிராப் பண்ணணும். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கிராப் பண்ணணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் அதை கிராப் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த அளவுக்கு கிராப் பண்ணுறேன். கிராப் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்த மாதிரி வச்சு பார்த்தா மறுபடியும் மறைக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் கிராப் பண்ணணும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கிராப் பண்ணிட்டு ஸோ இந்த மாதிரி வந்து அந்த கொடியும் தெரியணும், அது மாதிரி வந்து ஈவெண்ட்டும் தெரியணும். அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து இதை வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வச்சாச்சு. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த மாதிரி செட் ஆகிற மாதிரி வச்சுங்க. ஸோ கிராஸ் விழுகிற மாதிரி வச்சுங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும் தமிழிலே. ஸோ இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா வந்து ஓவராலாக செட் ஆயிடுச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கீழே லென்ஸ் ஃப்ளேர்னு இருக்குது பாருங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணி ஒரு லென்ஸ் ஃப்ளேர் எடுத்துங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதை எடுத்துகிட்டு ஸோ அந்த கிராஸ் விழுகுது பாருங்கள். அந்த கிரா ரெண்டு ஃபோட்டோக்கும் கிராஸ் விழுகுதுல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லென்ஸ் ஃப்ளேரை ஜூம் பண்ணி ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி வச்சு விட்ருங்க. அப்போ தான் வந்து அந்த கிராஸ் தெரியாது. ஸோ இந்த மாதிரி வச்சுக்கிட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கலர் ஆப்ஷனு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த லென்ஸ் ஃப்ளேர் எடுத்து கிராஸ் வச்சு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்னொரு உங்கள் ஃபோட்டோ இல்லை உங்களுக்கு ஃபோட்டோ என்ன ஃபோட்டோ வச்சுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய தம்ப்நெயிலுக்கு நான் என்னோடய ஃபோட்டோ வைப்பேன். ஸோ அது மாதிரி வந்து உங்கள் ஃபோட்டோவை எடுத்துகிட்டு ரிமூவ் பிஜி அப்படின்னு இருக்கு பாருங்கள் கீழே, அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ உங்களோட ஃபோட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேக்ரவுண்டு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு ஃபோட்டோ மட்டும் கொடுத்துரும். ஸோ இப்போ வந்து காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரிமூவ் ஆயிடுச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோட்டோ ஜூம் பண்ணி வச்சுங்க. ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீட்டாக இருக்கும் தம்ப்நெயிலு. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இமேஜை மறைக்கிற மாதிரி நான் வந்து வச்சுக்கிட்டேன். ஸோ இருங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா இல்லை, இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பெர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ லாஸ்ட்டில் இந்த முடிச்சுட்டு இதோட அவுட்புட் நான் வந்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து சின்னதாக இருக்குது, அதனால் உங்களுக்கு தெரியாது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதை பண்ணியாச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர்னு இருக்குது பாருங்கள். ஸ்டிக்கரை கொடுத்துட்டு உங்களுக்கு தேவையான எமோஜி அந்த மாதிரிலாம் இருக்குது. நான் வந்து ஹாப்பி எமோஜி அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா எமோஜி அந்த மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேக் இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் என்னென்ன ஃப்ரீ ஃபயர்னு அடிச்சிங்கன்னா வரும். ஸோ இந்த மாதிரி வந்து நிறையா விஷயங்கள் வரும். ஸோ எமோஜின்னு அடிச்சிங்கன்னா வரும். நான் இந்த ஒரு எமோஜி வந்து சூஸ் பண்ணிக்கிறேன் இப்போ. ஸோ ஏதாச்சும் ஒரு எமோஜி. ஸோ இந்த ஒரு எமோஜி இருக்குது வாயை பொளக்கிற மாதிரி. இதை வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணியாச்சு. சூஸ் பண்ணிட்டு இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூலையில் எடுத்து வச்சிடலாம். ஸோ வச்சாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுள்லேருந்து நான் நிறையா எமோஜிஸ் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன். அதெல்லாம் நான் வந்து இப்போ வச்சு காட்டுறேன். ஸோ உங்களுக்கு அப்படி வேணாலும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு வந்து வச்சுக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த ஆட் ஃபோட்டோ கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் ரிமூவ் பேக்ரவுண்டு கொடுத்தீங்கன்னா அந்த எமோஜி மட்டும் தனியாக வந்துடும், அந்த ஃபோட்டோ மாதிரி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எமோஜியை நான் ஒரு இடத்துக்கு வச்சுக்கிறேன்.
ஸோ இந்த மாதிரி வச்சுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா செட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெக்ஸ்ட் வைக்கணும். டெக்ஸ்ட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் thumbnail. அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஆப் யூஸ் பண்ணுவாங்க. ஆப் யூஸ் பண்ணுறதுலாம் வேஸ்ட்டு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா டெக்ஸ்ட் ஸ்டூடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் யூஸ் பண்ணுவோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான டெக்ஸ்ட் இருக்கும். ஸோ நான் வந்து இந்த இதில் வந்து யூஸ் பண்ணுறது இந்த மாதிரி எக்கச்சக்கமான டெக்ஸ்ட் இருக்கும். நிறைய இது வந்து ப்ரீமியமில் இருக்கும், நிறையா இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும். ஸோ அதில் உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து எப்போவுமே என்ன சூஸ் பண்ணுவேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஸோ சன்ஃப்ளவர்னு ஒன்று இருக்கும். ஸோ இங்கே இருக்குது பாருங்கள் மஞ்சள், அந்த சன்ஃப்ளவர் தான் நான் சூஸ் பண்ணுவேன். அது கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்க. உங்களுக்கு வேறு என்ன டெக்ஸ்ட் வேணாலும் அதை சூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சன்ஃப்ளவர் நான் இதை வந்து சூஸ் பண்ணிட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக்ரவுண்ட் இருக்குது பாருங்கள், அதில் வந்து தொட்டு அதில் வந்து டிரான்ஸ்பரண்ட் இமேஜ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி டிரான்ஸ்பர் அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் வந்துடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான டெக்ஸ்ட்டை வந்து அடிச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா I got flag emotes அப்படின்னு வந்து டைப் பண்ணிக்கிறேன். ஸோ டைப் பண்ணிட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து சூப்பராக இருக்கும். இந்த சன்ஃப்ளவருங்கிற டெக்ஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தேவையான இது பண்ணிட்டு டவுன்லோட்ஸ் இருக்குது பாருங்கள். ஸோ டவுன்லோட் வந்து கிளிக் பண்ணிங்க. நீங்கள் வந்து கலர் மாற்றுறனாலும் வந்து அந்த கலர்ஸில் கொடுத்து நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். ஸோ இதை நான் வந்து டவுன்லோட் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து மஞ்சள் கலர் தேவை. நான் வந்து அடுத்த இதில் வந்து நான் காட்டுறேன். ஸோ அடுத்த டெக்ஸ்ட்டில் வந்து காட்டுறேன் எப்படி கலர் மாற்றுறதுன்னு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணியாச்சு. இதோட முடிஞ்சு நம்மளுக்கு வந்து இதாயிரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டெக்ஸ்ட்டு ஆர்ஐபி ஒரு பத்தாயிரம் டைமண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா போட்டு விடுவோம். ஸோ ஆர்ஐபி பத்தாயிரம் டைமண்ட் வந்து நான் இதில் வந்து டைப் பண்ணிக்கிறேன். ஸோ பத்தாயிரம் டைமண்ட்ஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்துருச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டைல்ஸ் இருக்குது பாருங்கள். அதில் கொடுத்து இந்த கலர் இருக்குது பாருங்கள், சிவப்பு கலர் அது மாதிரி நிறையா கலர் இருக்குது. அதை வந்து சூஸ் பண்ணிங்க. நான் சிவப்பு கலர் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதையும் அதே மாதிரி டவுன்லோட் பண்ணிட்டு ஸோ இதை வந்து இதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையில்லை. இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் வந்து ஒரு ஒரு கலரை சூஸ் பண்ணி வச்சுங்க. ஸோ அதெல்லாம் டவுன்லோட் பண்ணிட்டு இந்த மாதிரி ரெண்டு வந்துடும் கேலரியில். இதை கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து வந்துடும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் மட்டும் வந்துடும். ஸோ இதில் வந்து அந்த தேவையான இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுங்க. ஸோ இவ்வளோ தான். ஸோ இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வச்சுட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நீட்டாக இருக்கும் தமிழில் பார்த்தோன்னே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறையா எலமெண்ட்ஸ் இன்னும் வந்து உங்கள் க்ரியேட்டிவிட்டிக்கு தேவையான இதெல்லாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு பிகினருக்கு எப்படி இருக்குமோ அது வந்து பார்த்தீங்கன்னா நான் வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி டெக்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் பேக்ரவுண்டு ரெண்டும் வந்து சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எலிமெண்ட்ஸு, எமோஜி அதெல்லாம் நீங்கள் வந்து உங்கள் க்ரியேட்டிவிட்டிக்கு வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஏற்ற மாதிரி வந்து நான் டெக்ஸ்ட்டை வச்சுக்கிறேன். ஸோ உங்களுக்கு நான் இப்படி தான் வைக்கணும் டெக்ஸ்ட்டு அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த டெக்ஸ்ட்டை அப்படியே வச்சுக்கோங்க. ஸோ அது உங்கள் க்ரியேட்டிவிட்டியோட பொறுத்தது. நான் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த மாதிரி தான் வைப்பேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அழுகிற எமோஜி அந்த மாதிரிலாம் நான் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ கைஸ் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில சேஞ்சஸ்லாம் பண்ணி இந்த மாதிரி கொண்டு வந்தாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு தேவையான இடத்துல வந்து இது வச்சுக்கோங்க. அதுக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா விஷயங்கள் உங்களுக்கு தேவையானதெல்லாம் வச்சுக்கோங்க. We badge, அதுக்கப்புறம் இதில் வந்து நீங்கள் அந்த ஸ்டிக்கர்ஸ்லேயே சர்ச் பண்ணிங்கன்னா நிறையா இது வரும். ஸோ இந்த மாதிரி we badge வேணாலும் வச்சுக்கலாம். அதுக்கு மாதிரி freefire அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா நிறையா ஸ்டிக்கர்ஸ் வரும். ஸோ அதில் என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்றாப்புல நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இதில் வந்து பிஎன்ஜியாக கிடக்கும். உங்களுக்கு நீங்கள் வந்து இந்த டைமண்ட் பாக்ஸை தொட்டால் இப்போ வந்து தொடுற பாருங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பிஎன்ஜியாக வந்து அது வந்து கடந்துடும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டிக்கர்ஸ்லாம் யூஸ் பண்ணி உங்களுக்கு எங்கெங்கே வேணுமோ அதெல்லாம் வச்சுக்கோங்க. ஸோ ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா என்னோட thumbnail edit பண்ணுறது இப்படி தான். இந்த மாதிரி நான் வந்து பேக்ரவுண்டு, அதுக்கப்புறம் வந்து டெக்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில எலிமெண்ட்ஸ் இவ்வளோ தான் வைப்பேன். ஒரே ஆப் இருந்தால் போதும், அந்த ஒரு டெக்ஸ்ட் ஸ்டூடியோ இருந்தால் போதும். இந்த மாதிரி நீங்களும் ஈஸியாக வந்து thumbnail மேக் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஃபைனல் அவுட்புட் காட்டுறேன் நான் எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடிட் பண்ணியிருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கலர்ஸ் வந்து தெரியாது, அவ்வளோவா மின் மங்கின மாதிரி தெரியும். அதே நீங்கள் வந்து அதை சேவ் பண்ணிட்டு கேலரியில் போய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் பூஸ்ட்டாக எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா சேவ் பண்ணிட்டேன். ஸோ சேவ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கேலரியில் போய் காட்டுறேன் பாருங்கள். ஸோ அதில் இருக்கிறதுக்கும் இதில் இருக்கிறதுக்கும் கலர் டிஃப்ரென்ஸ் நிறையா இருக்கும். எடிட் பண்ணும்போது அப்படி இருக்கும், எக்ஸ்போர்ட் பண்ணால் இதில் எப்படி இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அட்ஜஸ்ட்மெண்ட் கூட பண்ணிக்கோங்க. ஸோ ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் அட்ஜஸ்ட் ஆட்டோ அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ இது கொஞ்சம் கலர் என்ஜா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குது, அதனால் வந்து இது நல்லாயிருக்கு. ஸோ இந்த மாதிரி பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து ஃபைனல் அவுட்புட்டு இதுதான் நம்ம எடிட் பண்ண thumbnail அவுட்புட்டு. ஸோ நீங்கள் எடிட் பண்ணுற தம்ப்நெயிலோட இது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஸோ beginner யூடியூபர்ஸ்க்கு தான் நான் இந்த வீடியோ போடுறேன். நீங்கள் வந்து ப்ரோவாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து தரமாக எடிட் பண்ணுவீங்க. ஸோ நான் வந்து இனிமேல் வந்து அதை கற்றுக்குவேன். ஸோ இப்போதைக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்னோடய சப்ஸ்கிரைபர் பிகினராக இருக்கிறீங்க நிறையா பேர் வந்து சேனலில் உள்ளே போய் பார்த்தேன், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடிட் பண்ண தெரில. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் நான் ஈஸியாக அவங்களுக்கு வந்து பத்து நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு thumbnail எடிட் பண்ணுற மாதிரி நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் இருந்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம P G Y gaming Tamil channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.